This video sponsored by BuyMote E-Shopping app.
அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த பிரமிடுகளின் உலகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரமிடுகள் அப்படின்னாலே ஒரு பெரிய பிரமிப்பு வந்து எல்லாத்துக்கும் ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதனுடைய கட்டமைப்பும் அது எப்படி கட்டப்பட்டது, ஸோ யார் கட்டினாங்க, ஏலியன்ஸ் கட்டினாங்களா இல்லை வந்து ஜெயன்ஸ் அப்படிங்கிற அபூர்வ சக்தி கொண்ட மனிதர்களை கட்டினாங்களா, அந்த மாதிரி பெரிய கான்ஸ்பிரசி ஓடிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ அப்போ தான் பிரமிடை பற்றி ஓரளவுக்கு பேசிக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். pyramid அப்படின்னு நம்ம சொன்ன உடனேயே மனசில் வரக்கூடிய விஷயம் வந்து எகிப்தில் இருக்கிற கீசாவின் பிரமிடுகள் மட்டும்தான். ஆனால் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறைய pyramid இருக்குது. சுடானில் வந்து நுபியா pyramid இருக்குது, மெக்சிகோவில் சூரியன் pyramid வரை இந்த மாதிரி நிறைய, சைனாவில் ஈவன் சைனாவில் கூட வந்து பிரமிட்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ரொம்ப பரிச்சயப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா pyramid அப்படின்னாலே நமக்கு எகிப்தில் வரக்கூடிய அந்த முக்கோண வடிவிலான அந்த pyramid கட்டடம் மட்டும்தான் நமக்கு மைண்டில் வரும். பொதுவாக இந்த pyramid அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கோண வடிவில் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஆதி காலத்தில் அப்படின்னா pyramid கட்டப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அதனுடைய வடிவம் வந்து கரெக்டாக அந்த கார்னர் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் ஒளி வந்து பட்டுட்டு அதோட மரகதம் ஜொலிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் செட்டப்பில் தான் அது வந்து கட்டினாங்க ஆரம்ப காலத்தில். ஆனால் இப்போ வந்து காலப்போக்கில் அதனுடைய இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அந்த ஷார்ப்னஸ் வந்து இல்லாமல் இருக்குது. பட் அதனுடைய கட்டப்பட்ட நோக்கம் வந்து அந்த சூரியன் ஒளி படும்போது ஸோ அதில் பட்டு அந்த ஒளி வந்து பிரம்மாண்டமாக அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் pyramid அப்படிங்கிறது இருந்துச்சு. pyramid அப்படிங்கிறது இந்த பிரமிப்பு அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ இந்த சயின்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ கரெக்டாக அந்த சூரிய ஒளி பட்டு அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய ஷார்ப்னஸ்ஸு, ஸோ அது கட்டப்பட்ட விதங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பெரிய கட்டிடக்கலை, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, கட்டிடக்கலை அறிஞர்களை வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி கட்டினா எப்படி இருக்குமோ, ஸோ எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாத காலகட்டத்திலே எப்படி இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கட்டினாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கட்டடக்கலையில் ஒரு பெரிய அதிசயமும் ப்ளஸ் சயின்ஸ் சம்மந்தமான விஷயமும் நிறைய கலந்துருக்கிறது தான் இந்த pyramid அப்படிங்கிறது. பிரமிடுகள் சொன்னதும் நமக்கு எகிப்தில் உள்ள pyramid ஞாபகம் வர்றதுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா இது கட்டப்பட்டு 4500 வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அதனுடைய ஸ்ட்ராங்காக அப்படியே அதனுடைய ஸ்டெபிலிட்டி தான் அதனுடைய ஒரு பேருக்கு வந்து பெரிய காரணமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ அதனுடைய இப்போ வரைக்கும் அதனுடைய ஆராய்ச்சிகள் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பிரமிடில் வந்து ஒரு சின்ன வந்து கல்லறை இருக்குது, சுரங்கம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் பிரமிடில் வந்து நிறைய இருக்குது. இதில் வந்து வெறும் கல்லறைகள் மட்டும் அல்லாமல் இது வந்து சயின்ஸு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சயின்ஸு, ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கலந்துருக்கிறதா இந்த pyramid. வீட்டில் இருக்கக்கூடிய சில கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 டன் எடை வரைக்கும் இருக்குது. ஸோ அதை கொண்டு போகிறதுக்கு வந்து பெரிய பெரிய இயந்திரங்கள் இல்லாமல் ஸோ அதை எப்படி கொண்டு போனாங்க, அதாவது நிறைய கான்ஸ்பிரசி இருக்கும். ஸோ பெரிய வந்து ஒரு டிக் பண்ணி ஒரு பெரிய ஹோல்ஸ் பண்ணி அதில் தண்ணியை இது பண்ணிவிட்டு ஒரு கட்டையில் வந்து பெரிய பெரிய கல்லை வச்சு அப்படியே மூவ் பண்ணதாக சொல்கிறாங்க. அது இல்லாமையே வந்து இந்த சுழலும் இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து வீல்ஸ் புள்ளி யூஸ் பண்ணுறோம் வண்டி சுற்றுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதை வச்சு ஜஸ்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு அந்த கட்டையில் வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ராடை வந்து நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் அது மூவ் ஆகிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிரமிடில் இருக்குது. இது கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 30,000 வரைக்கும் இவ்வளோ பேர் வந்து அது பாடுபட்டிருக்காங்க. ப்ளஸ் 20 வருஷமாக இதை வந்து கட்டப்பட்டிருக்கு. 2017ஆம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பிரமிடில் வந்து ஒரு விஷயத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதாவது மறைக்கப்பட்ட அறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அறையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. கல்லறைகளை தாண்டி அந்த அறையில் வந்து பொக்கிஷங்களும் அதிசயங்களும் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா pyramid வந்து எகிப்தை தவிர சுடானில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நுபியா pyramid இருக்குது. அதே மாதிரி மெக்சிகோவில் மாயா pyramid, ஈவன் சைனாவில் கூட வந்து pyramid இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரமிடுகள் வந்து நிறைய பக்கம் இருந்தாலும் நம்ம எகிப்தில் இருக்கக்கூடிய pyramid மட்டும்தான் வந்து ஒரு பிரம்மாண்டம் உலக அதிசயத்தில் ஒன்றாவும் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் அது கூடவே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அதிசயம்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டப்பட்டதை வந்து ஏலியன் கட்டினாங்களா இல்லை வந்து ஜெயன்ஸ் அப்படிங்கிற மனிதர்கள் வந்து கட்டினாங்களா? நீங்கள் நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப அரக்கர்கள் மாதிரி பெருசாக இருப்பாங்க, அசால்ட்டாக கல்லை வந்து தூக்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆள் கட்டினாங்களா அப்படிங்கிற ஆச்சரியம் வந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் வந்து அதிகமாக இது ஏலியன்ஸ் தான் கட்டினாங்கன்னு இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இது ஏலியன்ஸ்க்குனாலேயோ இல்லை ராட்சத மனிதர்களாலேயோ கட்டப்பட்டது கண்டிப்பாக கிடையாது. இது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மனிதர்கள் வந்து 20 வருஷம் டைம் எடுத்து போராடி கட்டப்பட்ட ஒரு விஷயந்தான். ஒரு அரசருக்காக, ஃபாரோ அப்படிங்கிற மன்னருக்காக கட்டப்பட்ட ஒரு விஷயந்தான். இதில் வந்து கல்லறைகளை தாண்டி நிறையா அதிசயங்கள் நிறைந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் சில விஷயங்கள் வந்து பிரமிடை பற்றி இல்லாமல் ஸோ தங்க புதையல் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.